Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சின்ன அறுவடை, ஒரு கொய்யாக்கா அறுவடை. அது அந்த அறுவடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வேறு உங்களுக்கு ரெண்டு அதிசயத்தை காமிக்க போகிறேன். வேறு அதிசயத்தை லாஸ்ட் வரை பாருங்கள், மறக்காமல் வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம கொய்யாக்கா மரத்துக்கிட்டே போயிடலாம். கொய்யாக்கா மரம், ஒரு கொய்யாக்கா இருக்கா பார்த்தீங்களா? அதே போல் இன்னொரு கொய்யாக்கா இருக்குது, வேறு இன்னொரு கொய்யாக்கா இருக்குது. நான் காமிக்கேன், பறிச்சிருவோம். இப்போ தெரியுதான்னு தெரியல, இதையும் பறிச்சிரும். இந்த ரெண்டையும் பறிச்சிடும். நான் உங்களுக்கு அந்த இதில் போய் காமிக்கேன். தெரியுதா? ரெண்டு இது கழிச்சிருக்கு பார்த்தீங்களா கொய்யாக்காவை? இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வந்து பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. என்ன இருக்கா? நிறைய பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. வெயில் இந்த சைடு அடிக்கிறனால தெரிய மாட்டேங்குது. என்ன இருக்கு பார்த்தீங்களா? வேற எங்கே இருக்கு? வேற என்ன இருக்கு? இதில் ஒன்று இருக்கு. உள்ளே வந்துட்டேன். வேற மேலே இருக்கா? அது சரி, அதான் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வெயில் அடிக்கா, அதனால தெரிய மாட்டேங்குது. இருக்கு மேலே ஃபஸ்ட்டு இது நாளைக்கு கிடக்கட்டும். யாராக வந்தால் அவங்க சாப்பிடுவாங்க. குருவிகள் சாப்பிடும். சில நேரம் ஒன்று குருவி கூப்பிட்டு வந்துடுவேன். என்ன இருக்கு பாருங்க, கொஞ்சம் காய் சைஸ். இனி வந்து உங்களுக்கு ரெண்டு அதிசயத்தை காமிக்க போகிறேன். வாங்க பார்க்க போகலாம். போகிறேன். இதில் தெரியுது பார்த்தீங்களா? சின்ன குருவி தெரியுமான்னு தெரியல. உள்ள தாய் எப்படி தாய் இல்லை பாருங்க. எனக்கு வேணும் உனக்கு வேணும் தெரிய மாட்டேங்குது பார்த்தீங்களா? என்னங்க தெரியுதா இப்போ? இனி இன்னொரு அதிசயத்தை காமிக்க. பக்கத்தில் வந்தாச்சு. ரெண்டாவது அதிசயம் பார்த்தீங்களா? முட்டடக்கு. வேறு இன்னொரு இதில் காமிக்க, அது இருக்கான்னு பார்த்துட்டு முட்டை இருக்கான். ஆனால் கூடு இருக்குது அதில். அதில் வந்து முட்டை இருக்காதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. முட்டை இல்லை, முட்டை இல்லை பார்த்தீங்களா? அதில் நான் இப்போ வந்து கொய்யாக்காய் என்ன கலரில் இருக்க போச்சு சா அதை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நல்லா பழுத்த கொய்யாக்காய் எடுத்துக்கலாமா? கீழே வச்சிடலாம். நாம் வந்து பறிச்சிருக்கோம். இப்போ வந்து இதை கழுவி சாப்பிடலாமா? வாங்க, தண்ணி இருக்க இடத்துக்கு போய்க்கிட்டோம்.
நல்லா கழுவியாச்சு. இப்போ வெட்டி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா உள்ள எப்படி வந்துருக்குன்னு? இந்த ரெட் கலரில் இருக்குது. யாரெல்லாம் ரெட் கொய்யாக்கா சாப்பிட்ருக்கீங்க சொல்லு, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். ஐயோ, அது கீழே வந்துட்டு. இனி உங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.